ஐயோ, அர்ஜுன் சம்பத்தை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
யாரா இருந்தாலும் தூக்குவா, எவனா இருந்தாலும் வெட்டுவா.
கூண்டில் அடைக்கிறாங்களே.
சென்னையில அர்ஜுன் சம்பத் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போறாரு அப்படின்னு சென்னையை ஸ்தம்பிச்சு போச்சு. கடுமையான ஒரு கூட்டம்.
தம்பி, ஆ உன்ன கூட்டம் கூட்டமா கிளம்பிடுறாங்க.
எங்க கிளம்புறாங்க? யோ, கூட்டம் இல்லையா, ரோடு அனாதையா கிடக்கு.
அங்க பாரு தம்பி, ஒரு கூட்டமே மஞ்ச கொடியோட ஆரவாரமா வர்றாங்க.
காமராஜராணி கம்மநாட்டி.
அந்த பிராமண சங்கத்துக்கு ஒரு கூட்டம் வந்தாங்களே, அவங்க கூட யாருமே இந்த கூட்டத்துல வந்து கலந்துக்காம கடைசியா அர்ஜுன் சம்பத்தை அசிங்கப்பட்டா போல.
ஒளிந்திடுக, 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 அராஜகம் ஒளிந்திடுக.
அர்ஜுன் சம்பத் ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு, செம்ம கூட்டம் வரும் அப்படின்னு நான் நினைச்சு பார்த்தேன். கடைசியில அவர் கூட்டின அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த கூட்டம் எவ்வளவு தெரியுமா? வெறும் பதினோரு பேரு.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்!
ஒரு பதினோரு பேரை வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாரு. இதுல என்னன்னா, அந்த பதினோரு பேரை வச்சுக்கிட்டு ஒரு ஆக்ரோஷ உரையா அர்ஜுன் சம்பத் நடத்திருக்கிறாரு.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, இமாக்கா வெல்கவே, இமாக்கா வெல்கவே.
உன்கிட்ட எத்தனை பேர் ஆளுகிறாங்க? உன்னுடைய அமைப்புல எத்தனை பேர் ஆளுகிறாங்க? நீ இந்த அர்ஜுன் சம்பத் கூட பத்து பேர் இல்லையாடா அவன் கூட.
காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம் ஒழியட்டும், ஒழியட்டும்.
நீ ஓவரா பேசுற, உனக்கு ஜெயில தான் என்ட்ரி நடக்கும்.
போறேன் சார்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
நாங்கெல்லாம் கருஞ்சிருத்த, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்?
கன் மாதிரி நிப்போம்.
இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? இந்த படை போதுமா?
ஏங்க, உங்க தலைவருக்கு ஏதாவது தோல்வியாதி இருக்கா?
அப்படி ஒண்ணும் இல்லையே.
பின்னையே அடிக்கடி இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமாங்கிறீங்க?
காத்திடுவோம், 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 தமிழகத்தை காத்திடுவோம்.
அப்படி என்றால் ஒன்று செய்.
ஆணையிடுங்கள் மன்னா.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இமாக்கா சேனை இது, இமாக்கா சேனை இது, அடக்கு முறைக்கு அஞ்சாது, அடக்கு முறைக்கு அஞ்சாது.
பொய் வழக்கு போடாதே. பொய் வழக்கு போடாதே.
ஆமா, நீங்களா யாருடா?
நாங்க யாரா? How do I tell you?
போடாதே போடாதே.
உன் மேட்டர் சொல்ற, என்னடா பிரச்சனை உனக்கு?
போடாதே போடாதே போடாதே. பொய் வழக்கு போடாதே. பொய் வழக்கு போடாதே.
டேய், என்னடா புறம்போக்கு இடத்துல பட்டா போட்ட மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிற?
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். ஓங்கார் பாலாஜி விடுதலை செய்.
மல்லாக்க படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
யோ, இந்த விழுந்து கிடக்கிற சமூக ஆர்வலர்கள் அத்தனை பேர்த்தையும் தூக்கி வண்டியில போடுங்கயா.
Yes sir.
எல்லா பைத்தியத்தையும் வண்டியில ஏத்துங்க.
எது பைத்தியமா?
ஆமா சார், இவனுங்க கிடைக்கலங்கறதால பைத்தியம் ஆயிட்டாங்க சார்.
பயங்கரவாதம் எதிர்த்திடுவோம்.
அடிக்க ஆள் இல்லாம கையெல்லாம் மத மதன்னு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு ஒருத்தன் சிக்கிட்டான். இவனை விடிய விடிய அடி.
காலைல இருந்து ராத்திரி வரைக்கும் அடிச்சிட்டு இருக்கோம், அழுகவே மாட்டேங்கிற.
சார், மேல கை வைக்காதீங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தனி ஆள் கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்குது.
சார், நான் சொன்ன ஏறிட்டேன் சார். அப்புறம் நான் புதுசா வேலைக்கு சேர்ந்த போலீஸ் மாதிரி அடிக்கிறீங்க.
இவன் யாரா பர்மா பஜார்ல பிட்டு படம் விக்கிற மாதிரி இருக்கான்?
அண்ணே, வைரத்தை பத்தி எனக்கு கூட தெரியாது. தெருவில் நிற்கும் போது டைம்
என்ன ஆர்ப்பாட்டம் தெரியாதுங்க சார்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
என்ன லுக்குற சொல்லு.
சொல்லட்டுமா? உன்னைய போலீஸ் வேலைக்கு தப்பா எடுத்திருக்காங்க
சார். என்ன ஆர்ப்பாட்டம் தெரியாதுங்க சார்.
அப்படியே வந்தீங்க, உட்காருங்க உட்காருங்க.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம். நானே வந்து மாட்டிக்கிட்டனே.